கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம், கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. ரோமர் ஐந்து பதினாறு. ஒரு மனிதன் மரித்து பரலோகத்திற்கு சென்றார். அங்கு பரிசுத்த பேதுருவை வாசலில் கண்டார். அப்பொழுது பேதுரு அவரை பார்த்து, பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நூறு மதிப்பெண்கள் பெற வேண்டும். நீ செய்த எல்லா நன்மையான காரியங்களை குறித்து சொல் என்று கேட்டார். அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்களை கொடுப்பேனும் என்று சொன்னார். அப்படி மதிப்பெண்கள் போடப்பட்டு நூறு மதிப்பெண்கள் ஆனவுடன் நீ பரலோகம் செல்லலாம் என்று கூறினார். அப்பொழுது அந்த மனிதன் தான் செய்த நன்மைகளை செய்ய தொடங்கினார். அதாவது சொல்ல தொடங்கினார். நான் ஒரே மனைவியை உடையவன். அவளோடு ஐம்பது வருடம் குடித்தனம் நடத்தினேன். அவளுக்கு மனதளவில் கூட நான் துரோகம் செய்ததில்லை என்று கூறினார். அதற்கு பேதுரு, ஓ, மிகவும் நல்லது, அதற்கு மூன்று மதிப்பெண்கள் என்று கூறினார். என்னது, மூன்று மதிப்பெண் தானா என்று கேட்டுவிட்டு, நான் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் ஆலயத்திற்கு சென்றேன். என்னுடைய தசம பாகத்தை தவறாமல் சபைக்கு கொடுத்து வந்தேன் என்று கூறினார். அப்பொழுது பேதுரு, வாவ், நல்ல காரியம், நிச்சயமாக அதற்கு ஒரு மதிப்பெண் தரலாம் என்று கூறினார். என்னது, ஒரு மதிப்பெண் தானா? சரி, இதற்காவது நீங்கள் அதிக மதிப்பெண்கள் தருவீர் தருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். நான் வயதானவர்களுக்கென்று முதியோர் இல்லம் வைத்து அவர்களை இலவசமாக பராமரித்தேன் என்று கூறினார். அதற்கு பேதுரு, நல்ல காரியம் செய்தீர்கள், சரி, அதற்கு இரண்டு மதிப்பெண்கள் தரலாம் என்று கூறிய போது அந்த மனிதர் மிகவும் சத்தமிட்டு, ஐயா, ஐயோ, நான் செய்த நன்மையான காரியங்களுக்கு இவ்வளவு மதிப்பெண்கள் தான் கிடைக்கும் என்றால் நான் பரலோகத்திற்கு செல்லவே முடியாது. யார்தான் செல்ல முடியும்? கர்த்தருடைய கிருபையினால் மாத்திரம் மாத்திரமே நான் பரலோகம் செல்ல முடியும் என்று கூறினார். அதை கேட்ட பேதுரு, நீ இப்பொழுது உள்ளே செல்லலாம் என்று கூறினார். ஒருவரும் தங்களுடைய நற்செயல்களினாலே ஒரு காலும் பரலோகத்தை சென்றடைய முடியாது. நற்கிரிகைகளினாலே பரலோகம் கிடைப்பதும் இல்லை. நாம் செய்கிற தான தர்மங்களும் இயேசுவிடம் வேண்டி செய்கிற பொருத்தனைகளும் நம்மை ஒரு நாளும் பரலோகத்திற்கு கொண்டு சேர்க்காது. பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ரட்சிக்கப்படாமல் ஒருவரும் பரலோகம் செல்ல முடியாது, முடியவே முடியாது என்று இயேசு கூறினார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் பதினாறு ஆறுல நம்ம பார்க்கிறோம். மற்றும் அவர், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று யோவான் பத்து ஒன்பதுல கூறுகிறார். அப்படி கிறிஸ்து கொடுக்கும் இலவசமான ரட்சிப்பை பெற்றவர்கள் மாத்திரமே நித்திய ஜீவனை அடையும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். இயேசு கிறிஸ்து ஜீவனை தரும் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்க, உலகில் தொண்ணூறு சதவீதம் பேர் அதை விட்டுவிட்டு சாத்தான் சொல்லும் பொய்க்கு செவி கொடுத்து நித்திய ஜீவனை இழந்தவர்களாக மறுமைக்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. எபிரேயர் ஒன்ப ஒன்பது இருபத்தி ரெண்டுல நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்து நமக்காக தம்முடைய மாசற்ற இரத்தத்தை சிந்தி தமக்கு நமக்கு ரட்சிப்பை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்றவர்கள் நித்திய ஜீவனுக்கும் பரலோகத்திற்கும் பாத்திரராயிருக்கிறார்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாத படிக்கு இது கிரிகைகளினால் உண்டானதல்ல என்று எபேசியர் ரெண்டு எட்டு ஒன்பதுல பார்க்கிறோம். தேவ கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க நாம் செய்யும் எந்த நற்கிரிகைகளினாலும் நாம் பரலோக ராஜ்யத்தை சேர முடியாது. ரட்சிக்கப்பட்ட பின் செய்யும் நற்கிரிகைகளுக்கு தக்க பலனை இயேசு மீண்டும் வரும்போது கொண்டு வருவார். ஆனால் ரட்சிக்கப்படாமல் நாம் செய்யும் எந்த நற்கிரிகைக்கும் எந்த பலனும் இல்லை. ரட்சிக்கப்பட்டு சோர்ந்து போகாமல் நற்கிரிகைகளை நாம் எப்பொழுதும் செய்ய வேண்டும். கர்த்தர் அதற்கு ஏற்ற பலனை நமக்கு நிச்சயம் தருவார்.
அதற்காக இன்று நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இதோ இந்த சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கிருபையால இப் இன்றைய வரை நிலை பெற்றிருக்கிறோம் இயேசப்பா. அதற்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம். சாமுவேலுக்கு தரிசனமாகி நீங்க செய்ய போவதை சொன்னீங்களே, ஸ்தோத்திரம்ப்பா. நாங்க செய்ய வேண்டிய காரியங்களையும் நீங்க செய் நீ செய்ய போவதையும் எங்களுக்கு இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் சொல்லுங்கப்பா. சாமுவேலை போல நாங்களும் ஆண்டவரே பேசும்படி உம்முடைய அடியேனை நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்ல கிருபை செய்யும் கர்த்தாவே. கிதியோனுக்கு தரிசனமாகி உனக்கிருக்கிற இந்த பலத்தோடே போ, இஸ்ரவேலை மீதியானவரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படு ரட்சிப்பாய் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் எங்கள் மூலமாகவும் அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா, உமது அடியானாகிய நான் உமது பார்வையில் உண்மையுடனும் நே நேர்மையான உள்ளத்துடனும் நடக்க அருள் செய்யுங்கப்பா. உமது பேரன்பை காண்பியுங்க. நன்மை தீமை பகுத்தறியவும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியேனுக்கு தந்தருளும். சாலமோனுக்கு ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்தது போல ஆண்டவரே எங்களுக்கும் ஞானம் உணர்வுள்ள இருதயத்தை தாரும். இன்றைக்கு இந்த வசனத்தின்படி நீர் எங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம்பா. எங்கள் குறைவுகளை மன்னித்து எங்களை நடத்தி செல்லுங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்கிறது உம்முடைய சுத்த கிருபையப்பா. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறது உம்முடைய கிருபை தகப்பனே. அந்த உன்னத கிருபைக்காக கோடான கொடி ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களுடைய நண்பர்களும் எங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்பட நீர் கிருபை பாராட்டுங்கப்பா. கர்த்தாவே, விழித்திருந்து ஜெபிக்க இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்யுங்கப்பா. இடைவிடாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண சுத்த இருதயத்தோடு உம்மை தேட அந்த கிருபை எங்களுக்கு தாங்க தகப்பனே. இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.